உங்களோட பூரி வந்து ரொம்பவே சாஃப்டாகவும் நல்ல பந்து போல் உப்பியும் வந்து வரணும் அப்படின்னாக்க நான் சொல்லக்கூடிய இந்த டிப்ஸ் எல்லாத்தையும் நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள். உங்களோட பூரி நல்லா சாஃப்டாகவும் நல்லா உப்பியும் வந்து வரும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். அப்போ தான் நான் என்னென்ன டிப்ஸ் சொல்லியிருக்கிறேன் அப்படின்றது உங்களுக்கு தெரியும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். டிப்ஸ் நம்பர் 1 என்னென்னு பார்த்தீங்கன்னாக்க, நம்ம சப்பாத்தி மாவுக்கு வந்து நல்லா திக்காக வந்து பிசைவோம் மாவு. ஆனால் அதை விடவே வந்து பார்த்திங்கன்னா பூரிக்கு கொஞ்சம் இலகலாக நீங்கள் வந்து மாவு பிசைஞ்சுக்கோங்க. அப்போ தான் நல்லா சாஃப்டாக வந்து உங்களோட பூரி வந்து வரும். அதே மாதிரி நீங்கள் வந்து மாவு பிசைஞ்சதும் ஒரு அரை மணி நேரம்னாவது நம்ம எப்போதுமே ஊற வைப்போம். ஏன்னா அப்போ தான் சாஃப்டாக வரும்னு சொல்லிட்டு. அந்த மாதிரி நீங்கள் இனிமேல் ஊற வைக்கணுன்ற அவசியம் இல்லைங்க. மாவு நீங்கள் பிசைஞ்சதுமே இப்போ நான் வந்து தட்டி காட்டுறேன் பார்த்தீங்களா, இந்த மாதிரி நீங்கள் மாவு வச்சு நம்ம திரட்டுற கட்டையை வச்சு எல்லா பக்கமும் இந்த மாதிரி திருப்பி திருப்பி மடித்து போட்டு நீங்கள் அடித்து கொடுத்தீங்கன்னா போதும், உங்களோட மாவு வந்து நல்லா சாஃப்டாக வந்து மாறிடும். இதுக்காகன்னு சொல்லி நம்ம கை வலிக்க மாவு போட்டு பிசையணுன்ற அவசியமும் இல்லை. அதே மாதிரி அரை மணி நேரம் ஊற வைக்கணும் அப்படின்ற அவசியமே இல்லைங்க. இந்த டிப்ஸை நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணி பாருங்கள். எப்படி இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். பாருங்கள், இந்த மாதிரி எல்லா பக்கமும் மடக்கி மடக்கி தட்டி இந்த மாதிரி எடுத்து ரெடி பண்ணிக்கலாம். உங்களுக்கு வந்து அந்த மாவை தொடும்போதே நல்லா வந்து சாஃப்ட்டாக உங்களுக்கு வந்து இருக்கும். கண்டிப்பாக அந்த டிஃப்ரென்ஸ் வந்து நீங்களே வந்து பார்ப்பீங்க. இப்போ வாங்க நம்ம நெக்ஸ்ட் டிப்ஸ் என்னன்னு வந்து பார்க்கலாம். நம்ம வந்து மாவை நல்லா தட்டி எடுத்ததுக்கப்புறமா இப்போ நான் வந்து அந்த உருண்டையை உருட்டுறதுக்கு மாவை அப்படியே நான் உருட்டுறேன் பாருங்கள். இந்த மாதிரி வந்து உருட்டுங்க. எதுக்காக நம்ம வந்து இந்த மாதிரி உருட்டி இதிலேருந்து உருண்டைகளை நம்ம வந்து எடுக்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்க, நம்மளோட சப்பாத்தியோ பூரிக்கோ நம்ம வந்து மாவு இதை வந்து திரட்டினதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அதோட ஓரங்களில் வந்து ஒரு மாதிரி வெடித்து வெடித்து நமக்கு வந்து கீறல் கீறலாக வந்து இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி இருக்கும்போது நம்மளோட பூரியோ சப்பாத்தியோ வந்து பார்த்திங்கன்னா உப்பி வரவே வராது. சாஃப்டாகவும் நம்மளுக்கு வந்து சப்பாத்தி இருக்காது. அதே மாதிரி உங்களுக்கு வந்து அந்த இடத்துல விரிசல்கள் வருது அப்படின்னாக்க என்னென்னா, உங்களோட மாவில் வந்து தண்ணியோட அளவு வந்து பத்தலை அப்படின்றது அர்த்தம். உங்களுக்கு வந்து தண்ணி கரெக்டான மெஷர்மெண்ட்டில் நீங்கள் வந்து ஊற்றிருந்தீங்க அப்படின்னாக்கா உங்களுக்கு அந்த மாதிரி விரிசல்களும் வராது. அதே நேரத்தில் நம்ம தண்ணி கரெக்டாக ஊற்றிருந்தாலும் நம்ம வந்து அந்த வெடிப்பு வெடிப்பாக இருக்கும்போதே நம்ம வந்து மாவு திரட்டினோம் அப்படின்னாக்கா அதோட ஓரங்கள்லையும் அந்த மாதிரி விரிசல்கள் வந்து வரும். ஸோ இந்த மாதிரி வராதபடிக்கு நான் சொல்லியிருக்க இந்த டிப்ஸ் எல்லாத்தையும் நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணி பாருங்கள். இந்த டிப்ஸ் பிடிச்சிருந்தாக்கா என்னோடய சேனலுக்கு லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. டிப்ஸ் நம்பர் 3 என்னன்னு பார்க்கலாம். நம்ம மாவு திரட்டுறதுக்கு வந்து நம்மளோட கட்டையில் வந்து கோதுமை மாவு யூஸ் பண்ணுவோம். கோதுமை மாவுக்கு பதிலாக நீங்கள் வந்து மைதா மாவு வந்து நீங்கள் யூஸ் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு வந்து திரட்டுறதுக்குமே ரொம்ப ஈஸியாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நமக்கு வந்து கோதுமை மாவு வந்து கொஞ்சம் கொர கொரப்பாக இருக்கும் இல்லையா, இதனால் என்ன ஆகும்னு பார்த்திங்கன்னா நம்ம பூரியோ சப்பாத்தியோ நம்ம போடும்போது நம்மளோட எண்ணெயில் வந்து பார்த்திங்கனாக்கா ஒரு மாதிரி கருப்பு கருப்பாக அடியில் வந்து ஸ்டோர் ஆகும். அதே மாதிரி நம்மளோட தோசைக்கல்லையுமே அந்த மாவு வந்து ஒரு மாதிரி கருப்பு கருப்பாக வந்து ஸ்டோர் ஆகும். அந்த மாதிரி இல்லாமல் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நல்லா கிளியராக உங்களோட எண்ணெய்கள் வந்து இருக்கும். அதே மாதிரி உங்களுக்கு வந்து மாவு வந்து திரட்டுறதுக்குமே வந்து இந்த கோதுமை வந்து ரொம்பவே ஹெல்ப் பண்ணும். ஸோ இதனால் வந்து பார்த்திங்கன்னா ஈஸியாக நீங்கள் வந்து உங்களோட மாவு வந்து திரட்டிடலாம். நல்லா வந்து பார்த்திங்கனாக்கா நல்லா தின்னாக நீங்கள் வந்து தேய்க்கலாம். ரொம்ப மொத்தமாகலாம் நீங்கள் தேய்க்கணுன்ற அவசியம் இல்லை. நல்லா தின்னாக வந்து தேய்க்கிறதுக்கு ரொம்பவே இந்த மைதா மாவு வந்து ஹெல்ப் பண்ணும். இந்த டிப்ஸையும் ஃபாலோ பண்ணி பாருங்கள். இதுதான் முக்கியமான டிப்ஸு. நம்ம என்ன தான் மாவு வந்து சாஃப்டாக பிசைஞ்சாலும் மெலிசாக நம்ம வந்து மாவை திரட்டினாலும் இந்த டிப்ஸை நீங்கள் வந்து ஸ்கிப் பண்ணிட்டீங்க, சரியாக பண்ணலை அப்படின்னா உங்களோட சப்பாத்தியோ பூரியோ உப்பி வந்து வராது. என்ன டிப்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து எண்ணெய் ஃப்ரை பண்ணுறதுக்கு வந்து சேர்த்ததுக்கப்புறமா இந்த மாதிரி ஒரு உட்டன் ஸ்பூனோ கரண்டியோ எடுத்து அந்த எண்ணெயில் நீங்கள் விட்டு பார்த்தீங்க அப்படின்னா கரண்டிலேருந்து அந்த மாதிரி நொர நொறையாக வருது அப்படின்னா எண்ணெய் நல்லாவே காஞ்சு ரெடியாக இருக்குது அப்படின்னு அர்த்தம். நீங்கள் இதுவே உடன் கரண்டியை விடும்போது அதுலேருந்து இந்த மாதிரி நுரைகள் வராமல் இருக்குது அப்படின்னா எண்ணெய் காயாமல் இருக்குது அப்படின்னு அர்த்தம். நெக்ஸ்ட்டு டிப்ஸ் என்ன அப்படின்னாக்கா, நீங்கள் வந்து சப்பாத்திக்கு வந்து நம்ம மெலிசாக வந்து தேய்க்கலாம். ஆனால் பூரிக்கு வந்து மாவு நம்ம திரட்டும் போது கொஞ்சம் கூட வந்து பார்த்திங்கன்னா மொத்தமாக இருக்கிற மாதிரி நீங்கள் தேய்ச்சிக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு வந்து பூரி நல்லா உப்பி வந்து வரும். நான் சொல்லியிருக்க இந்த டிப்ஸை நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கனாக்கா நீங்கள் போட்ட உடனே நீங்கள் வந்து என்ன பண்ணணும் அப்படின்னாக்கா இந்த மாதிரி ஒரு கரண்டி வச்சு லைட்டாக அந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணி விட்டீங்க அப்படின்னாவே போதும், பூரி வந்து நல்லா மேலே வந்து உப்பி வர ஆரம்பிச்சிரும். அதுக்காக ரொம்பவும் நீங்கள் போட்டு தட்டிடக்கூடாது. லைட்டாக மட்டும் அழுத்தம் கொடுத்தீங்க அப்படின்னா போதும், பூரி வந்து நல்லா உப்பி வரும். வீடியோவை நீங்களே ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை நல்லா பாருங்கள். இந்த மாதிரி நீங்கள் வந்து லைட்டாக அழுத்தி விடும்போது உங்களுக்கு பூரி வந்து நல்லா உப்பி வந்து நல்லா பந்து பந்தாக உங்களுக்கு வந்து உப்பி வரும். ரொம்ப நேரத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த பூரி வந்து உப்பியே வந்து இருக்கும். நான் சொல்லியிருக்க அந்த டிப்ஸ் எல்லாத்தையும் நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள். உங்களோட பூரி நல்லா சாஃப்டாகவும் நல்லா பந்து பந்து போல் உப்பியும் இருக்கும். நான் சொல்லியிருக்க அந்த டிப்ஸ் எல்லாமே பிடிச்சிருந்தது அப்படின்னாக்கா என்னோடய சேனலுக்கு லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ண மறக்காதீங்க.